அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்து கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு இரக்கம் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இந்த திருக்குறளுக்கு பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பாடலோடு இசை சேராவிட்டால் இசையினால் ஒரு பயனும் இல்லை. அதுபோல இரக்கம் கொள்ளாத கண்ணினால் ஒரு பயனும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பாடலோடு இசை சேராவிட்டால் இசையினால் பயன் இல்லை. அதுபோல இரக்கம் கொள்ளாத கண்ணினால் ஒரு பயனும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் முன்னேற்றம் காண்போம். வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.